Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பூத்துருக்கிற அந்தி மல்லி இல்லாத இதை வந்து ஈவினிங் பூ, ஈவினிங் அதாவது 4 மணி பூன்லாம் சொல்லுவாங்க இதை. இங்கே பாருங்கள் என்ன அழகான கலருன்னு. அது அமைப்பு அந்த சக்கரை மாதிரி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இப்போ தான் அது ஈவினிங் ஆச்சு, பூக்க ஆரம்பிச்சிருக்குது. பட்ஸ் விரிகிறத, அந்த இதழ்கள் விரியறது வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இது சீடு மூலியமாக தான். இது இப்போ இந்த பூ பூத்த பிறகு இதிலேருந்து கருப்பு கலரில் விதைகள் வரும். அந்த பச்சையாக வரும் விதை, ஆனால் முத்தின பிறகு அது கருப்பு கலரில் இருக்கும். அந்த விதையை எடுத்து நம்ம போடலாம். இல்லை அதுவே கீழே விழுந்துடும். நமக்கு ஸ்டோர் பண்ணணும்னா சேகரித்து மற்றவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம அதை கலெக்ட் பண்ணிக்கலாம். சீடு நல்லா பெருசாக தான் நம்ம கண்ணில் நல்லா படுற மாதிரி தான் இருக்கும். எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அப்புறம் மறுபடி இந்த செடி, ஆனால் இதில் ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும். அது நல்லா நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கும். அதனால இது வந்து நீங்கள் ஒரு செடி வச்சிட்டோம்னா அந்த செடி வந்து ரொம்ப நாளைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய கிழங்கு மாதிரி ஒரு இது இருக்குது இதில் ரூட்டில். அதில் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இது இருக்கும். நம்ம இதை அழிக்கணும் அப்படின்னா அந்த ரூட்டை எடுத்து தூக்கி போட்டால் ஒழிய அந்த செடி வந்து அழிவே கிடையாது. இது விதைகள் வந்து கொட்டி கொட்டி அப்படியே நம்ம எல்லா விதையும் எடுக்க கலெக்ட் பண்ண மாட்டோம் இல்லையா? அந்த விதைகள் மூலியமாகவும் நிறைய படர்ந்தது, அப்படியே பரவி தோட்டம் எல்லாமே இந்த செடிகள் பூக்க ஆரம்பிச்சிருது. இது பாருங்கள், இப்போ நல்லா லைட் பிங்க் கலரில் ரோஸ் கலர், பேபி பிங்குன்னு சொல்லுவாங்க அந்த கலர் அது. இது ஒரு கலர் தான் பாருங்கள். இது வந்து வருஷம் முழுக்க நமக்கு ஒரு 4:30 5 o'clock போல் பூக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கெல்லாம் பராமரிப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை. தண்ணி விட்டாலும் சரி விடாட்டியும் சரி, இது அது அங்கங்கே கொட்டி கொட்டி இது பாட்டுக்கு பூத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நமக்கு காலையில் ஒரு பூ பூத்துச்சுன்னா ஈவினிங் இதை பார்க்க நல்லாயிருக்கும், ரம்மியமாக இருக்கும். நமக்கு இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதுனால நான் ஹாப்பி ஹார்மோன்ஸை நமக்கு இன்டியூஸ் பண்ணி நம்மளை எப்பயுமே மன அழுத்தத்திலிருந்து விடுவிக்கக்கூடியது மலர்கள். மலர் வைத்தியம்னே ஒன்று இருக்குது. மலர்களை வச்சு வைத்தியம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து மன மகிழ்ச்சிக்காக தான் நம்ம வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் என்ன அழகாக பூத்துருக்குதுன்னு. ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு ஒரு அதாவது ஒரு இதை கொடுக்குது, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு பூ பூக்கும்போது ஒரு புதிய உற்சாகம் உண்டாகுது. அதுதான் மனுஷனை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு என்னோடய தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.